அத்தியாயம் எழுபத்தெட்டு, போர் துவக்கம் இரண்டு. இந்த பெரிய அரங்கம் முழுக்க மந்திர சக்தியால் நிறைந்துள்ளது. ஒன்பதாவது படி போர் வீரர்கள் தாக்கினாலும் தாங்கும் அளவுக்கு வலிமையானது. அப்படி இருக்கும்போது சக்தியின் அலைகள் அதிகமாக இல்லாமல் எப்படி இருக்கும் என்றான் ஏ ஹுவா. அரங்க ஊழியர்கள் காட்டிய வழியில் போட்டியாளர்கள் அமரும் இடத்திற்கு அனைவரும் சென்றனர். அப்போது நிறைய பேர் அங்கே ஏற்கனவே வந்திருந்தனர். போட்டியாளர்கள் அனைவரும் முழு போர் உடையில் கம்பீரமாகத் தோன்றினர். சிறிது நேரத்தில் அரங்கத்தின் கூரை ஒளிரத் தொடங்கியது. ஒரு வட்டமான பொன்னிற ஒளி பரவ ஆரம்பித்தது. பார்வையாளர்கள் இல்லாததால் அரங்கு முழுவதும் காலியாக காட்சியளித்தது. பத்துக்கும் மேற்பட்டோர் மேடைக்கு வந்துவிட்டனர். ஆனால் மேடை மிகவும் உயரமாக இருந்ததால் அங்கே நடப்பதை பார்க்க முடியவில்லை. மேடையில் இருந்து ஒரு கம்பீரமான குரல் கேட்டது. அறிக்கை முடிந்தது. இந்த டீமான் வேட்டை தேர்வின் முதல் சுற்று போட்டிகள் இப்போது தொடங்குகின்றன. ஒவ்வொரு நகரத்தின் போட்டியாளர்களும் தங்கள் முழு திறமையையும் வெளிப்படுத்துவார்கள் என்று நம்புகிறோம். போட்டியின் விதிகள் எதிராளியை வேண்டுமென்றே காயப்படுத்துவதை தடை செய்கின்றன. எதிராளிக்கு மரண காயம் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்டவர் உடனடியாக தகுதி நீக்கம் செய்யப்படுவார். அடுத்த கட்ட விசாரணையின் பொறுப்பு அந்தந்த நகரங்களைச் சேரும். அனைத்து முதல்நிலை போட்டிகளும் நாக் அவுட் முறையில்தான் நடக்கும். இன்று முதல் சுற்றின் போட்டிகள் நடைபெறுகின்றன. மொத்தம் நூற்று முப்பத்தெட்டு போட்டியாளர்கள் உள்ளனர். இதில் ஐந்தாவது படிநிலையில் உள்ள நான்கு பேர் முதல் இரண்டு சுற்றுகளில் கலந்து கொள்ள மாட்டார்கள். இப்போது குலுக்கல் தொடங்கும். அனைவரும் தயாராக இருங்கள். அரங்கின் உள்ளே எப்படி எல்லாம் கட்டுப்படுத்தப்படுகிறது என்று தெரியவில்லை. கூரையின் நடுவில் காற்றில் ஒரு பெரிய பொன்னிற ஒளி உருண்டை மெதுவாக தோன்றியது. உடனே அந்த ஒளி உருண்டை மின்னத் தொடங்கியது. எண்கள் படபடவென மாறி மாறி வந்தன. லீசின் முணுமுணுத்தாள், டீமான் வேட்டை தேர்வு போன்ற ஒரு பெரிய நிகழ்வுக்கு ஒரு ஆரம்ப விழா கூட இல்லை, இவ்வளவு சாதாரணமாக இருக்கிறதே. ஏ ஹுவா அமைதியாக பதிலளித்தான், இது திறமையானவர்களை தேர்வு செய்யும் போட்டி, வெறும் நிகழ்ச்சி கிடையாது. இதற்கு எதற்கு விழா? நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இருக்கிறார்கள். முதல் நாளிலேயே அறுபதுக்கும் மேற்பட்ட போட்டிகள் உள்ளன. நேரத்தை வீணடித்தால் போட்டி எப்போதுதான் முடியும்? அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே காற்றில் மிதந்து எண்களுடன் மின்னிக் கொண்டிருந்த பொன்னிற ஒளி உருண்டை சட்டென்று நின்றது. இரண்டு பெரிய எண்கள் தோன்றி காற்றில் தெளிவாக தெரிந்தன. முதல் போர் இருபத்தொன்பது மற்றும் தொன்னூற்றேழு. இருவரும் அரங்குக்கு வாருங்கள். பத்து மூச்சு நேரத்தில் அரங்குக்கு வராதவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள். தொன்னூற்றேழு. Long Hao Chen என்ற பதினான்கு வயது பையன் திடீரென அதிர்ந்து போனான். அது நான் தானே? ஏ ஹுவாவும் லீ சினும் கூட பயந்து போனார்கள். Long Hao Chen தான் முதல் போட்டிக்காக தேர்ந்தெடுக்கப்படுவான் என்று யார் நினைத்திருப்பார்கள்? அருகிலிருந்த மற்ற போட்டியாளர்கள் அனைவரும் அந்த அழகான லாங் ஹாவோ சென்னையே பார்த்தனர். ஏ ஹுவா அதிர்ச்சியில் இருந்து மீண்டு அவசரமாக எதிராளியை அமைதியாக எதிர்கொள், பொறுமையாகச் சென்று உறுதியாக தாக்கு என்றான்.
சரி என்று லாங் ஹாவோ சென் கூறிவிட்டு தாமதிக்காமல் பெரிய அடிகளை எடுத்து வைத்து அரங்கிற்குள் நுழைந்தான். படிக்கட்டுகள் வழியாக அவன் அரங்கத்துக்குச் சென்றான். லாங் ஹாவோ சென்னின் எதிராளி சுமார் இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன். அவன் முழுதும் வெள்ளி நிற கவசத்தில் இருந்தான். லாங் ஹாவோ சென்னை போலவே அவனும் ஒரு காவலர் வீரன். அவனது இடது கையில் கேடயமும் வலது கையில் வாளும் இருந்தன. இரண்டு போட்டியாளர்களும் அரங்கத்திற்குள் நுழைந்ததும் எளிதாக நகரக்கூடிய வெள்ளை ஆடை அணிந்த ஒரு நடுத்தர வயது மனிதன் உள்ளே வந்தான். இவன் இந்த போட்டியின் நடுவர் என்பது தெளிவாக தெரிந்தது. எந்தவித தேவையற்ற வார்த்தைகளும் இல்லாமல் இரண்டு போட்டியாளர்களும் அரங்கத்தின் நடுவில் சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவில் நின்றதும் நடுவர் உரத்த குரலில் அறிவித்தார், போட்டி தொடங்கு. எதிராளியை வேண்டுமென்றே முடக்கத் தடை விதிக்கப்பட்டுள்ளது. யாரேனும் ஒருவர் சரணடைந்தாலோ அல்லது போரிடும் திறனை இழந்தாலோ அவர்கள் தோற்றுவிட்டதாக அறிவிக்கப்படுவார்கள். நடுவரின் அறிவிப்பை தொடர்ந்து அரங்கத்திலிருந்து பொன்னிற ஒளி அடுக்கு மேலெழுந்து பார்வையாளர்களிடமிருந்து அதை மறைத்தது. லாங் ஹாவோ சென் டீமான் வேட்டை தேர்வில் தனது முதல் போட்டியை தொடங்கவிருந்த அதே நேரத்தில் மற்றொரு பரிமாணத்தில் ஏதோ நடந்து கொண்டிருந்தது. கும்மிருட்டு. இது ஒரு இருண்ட உலகம். கோரமான காற்றுகள் ஆக்ரோஷமாக வீசின. வானத்தில் சந்திரன் ஒரு வினோதமான பிரகாசத்துடன் ஒளிர்கிறது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எரிமலை குழம்பும் விஷவாயுவும் பரவி இருந்தது. ஒரு ஆழமான தொலைதூர குகையில் ஹாவோ யூ அமைதியாக திரிந்து கொண்டிருந்தது. லிட்டில் லைட் மற்றும் லிட்டில் ஃப்ளேமின் கண்கள் பிரகாசமாக மின்னின. அவற்றின் முன்னால் பத்தாயிரம் தங்க நாணயங்களுக்கு வாங்கப்பட்ட கல் உருண்டை ஏற்கனவே உடைந்து விரிசல் அடைந்திருந்தது. மரகத நிற ஒளியின் இழைகள் இப்போது பரவிக் கொண்டிருந்தன. அவை நிற்க எந்த அறிகுறியும் இல்லை. லிட்டில் லைட் மற்றும் லிட்டில் ஃப்ளேம் தொடர்ந்து ஆழமாக மூச்சு இழுத்து இந்த மரகத ஒளி இழைகளை தங்கள் வயிற்றுக்குள் இழுத்தன. அவற்றின் முதுகில் இருந்த மூன்று பளபளப்பான ஊதா நிற நரம்புகள் இடைவிடாமல் மின்னின. அவற்றின் உடல் ஒரு மூர்க்கமான இரத்த வாடையை வெளிப்படுத்தியது. அவற்றின் நான்கு கால்களின் கூர்மையான நகங்கள் தரையில் ஆழமாக பதிந்தன. கல் உருண்டையின் விரிசல்கள் வழியாக பார்த்தால் உள்ளே ஒரு மரகத நிற கோளம் இருப்பது போல தோன்றியது. அந்த கோளத்தின் மேற்பரப்பு முழுவதும் செதில்களால் மூடப்பட்டிருந்தது. மரகத ஒளியின் ஒளிர்தலுக்கு ஏற்ப ஒரு பல்லி போன்ற வடிவம் மங்கலாக தெரிந்தது. மேலும் இந்த மரகத கோளம் ஒரு அருவமான கம்பீரத்தை வெளிப்படுத்தியது. இது ஒரு டிராகனின் சக்தி. லான்சின் இந்த கல் உருண்டையின் உள்ளே இருக்கும் மரகத கோளத்தை பார்த்திருந்தால் அவன் நிச்சயமாக வருத்தப்பட்டிருப்பான். இது உண்மையிலேயே ஒரு டிராகன் மாத்திரை. இந்த டிராகன் மாத்திரை ஒரு ஏழாவது நிலை மருந்து. டிராகன்களின் எண்ணிக்கை மிக குறைவு. ஆனால் ஒவ்வொரு உண்மையான பெரிய டிராகனும் குறைந்தபட்சம் எட்டாவது படிநிலையின் சக்தி வாய்ந்தவையாகும். மிக சக்தி வாய்ந்த டிராகன் மன்னன் உண்மையில் பத்தாவது படிநிலையில் இருப்பான். இது ஒன்பதாவது படிநிலையில் உள்ள மனித நிபுணருக்கு சமம்.
டிராகன் இனத்தின் மிகப்பெரிய பிரச்சனை இனப்பெருக்கம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் ஒரு புதிய தலைமுறை பிறக்க வாய்ப்பு கிடைக்கும். இதனால்தான் டிராகன் மாத்திரைகள் அரிதானவை. ஏனெனில் டிராகன் மாத்திரைகள் குஞ்சு பொரிக்க முடியாத டிராகன் முட்டைகள். ஆயிரம் ஆண்டுகள் அடைக்காத்து வானம் மற்றும் பூமியின் ஆன்மீக சக்தியை உறிஞ்சிய பின்னரே ஒன்று உருவாகும். டிராகன் இனத்தின் அடுத்தடுத்த தலைமுறைகள் தோன்றுவது எவ்வளவு கடினம் என்பதைக் கண்டால், டிராகன்கள் தங்கள் முட்டைகளை எவ்வளவு மதிக்கின்றன என்பதை கற்பனை செய்யலாம். எனவே டிராகன் மாத்திரையாக மாறிய ஒரு டிராகன் முட்டையை பெறுவது மிகவும் கடினம். அரிதான சந்தர்ப்பங்களில் ஒரு டிராகன் மாத்திரை எட்டாவது நிலை மருந்தையும் கூட மிஞ்சும். டிராகன் மாத்திரைகள் மனிதர்களுக்கும் மந்திர மிருகங்களுக்கும் பயன்பட்டன. ஒரு மனிதன் அதை உட்கொண்டால் அவர்களுக்கு டிராகன்களின் இரத்தம் கிடைக்கும், மேலும் அவர்களின் உள் மற்றும் வெளிப்புற ஆன்மீக சக்தி குறைந்தபட்சம் முன்னூறு அலகுகள் அதிகரிக்கும். மேலும் அவர்களின் வெளிப்புற ஆன்மீக சக்தியின் வரம்பு ஐந்தாயிரம் அலகுகளாக உயரும். ஒரு டிராகன் மாத்திரையை பயன்படுத்துவது ஏழாவது படிநிலையை அடையும் திறனை கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தும். ஒரு மந்திர மிருகம் ஒரு டிராகன் மாத்திரையை பயன்படுத்த விரும்பினால் அதற்கான நிபந்தனைகள் அதிகம். முதலில் அதை ஜீரணிக்க டிராகன் வம்சாவளியைச் சேர்ந்ததாக இருக்க வேண்டும். அடுத்தது அவற்றின் நிலை ஆறாவது நிலைக்கு குறைவாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அதை எடுத்துக்கொள்வது அவற்றின் பரிணாம வளர்ச்சிக்கு உதவும், மேலும் செயல்திறன் அடிப்படையில் அதன் நிலையை ஒரு படிநிலை அதிகரிக்கும். ஹாவோ யூ ஒரு டிராகன் மாத்திரையில் உள்ள ஆன்மீக சக்தியை உறிஞ்சிக் கொண்டிருந்தது. அதை பார்த்தால் டிராகன் மாத்திரையால் ஏற்படக்கூடிய எந்த எதிர்மறை விளைவுகளுக்கும் அது அஞ்சாதது போல் தோன்றியது. ஹூஓ லிட்டில் லைட் மெல்லிய சத்தமிட்டது. அதை பார்த்த லிட்டில் ஃபயர் அமைதியாக தலையசைத்தது. அவற்றின் தலை உச்சிப்பகுதியிலிருந்து ஒரு மெல்லிய ஊதா நிற ஒளி வெளிப்பட்டது. மெதுவாக ஒரு ஊதா நிற கொம்பு உருவானது. உடனடியாக ஹாவோ யூ கொம்புடன் பாயும்போது பா என்ற சத்தம் கேட்டது. டிராகன் மாத்திரை அதன் கொம்பின் கடினமான பகுதியில் பதிந்தது. அதன் இரண்டு தலைகளும் ஊதா நிற கொம்புக்கு அடியில் உள்ள கடினமான பகுதியும் டோஃபு போல மென்மையாக தோன்றின. அடுத்த கணமே அடர் பச்சை நிற டிராகன் மாத்திரை இருந்த இடத்திலிருந்து டிராகன் செதில்கள் வெளிவந்தன. இந்த நேரத்தில் லிட்டில் லைட் மற்றும் லிட்டில் ஃபயரின் கண்கள் அவற்றின் தங்கம் மற்றும் சிவப்பு நிறத்திலிருந்து முற்றிலும் மாறி அடர் ஊதா நிறமாக மாறின. தலைகளை உயர்த்தி அவை வெகு தொலைவில் தங்கள் மற்றொரு உலகமான தங்கள் துணையின் உலகத்தை ஏக்கத்துடன் பார்த்தன. அண்ணா, நாங்கள் திரும்பும் வரை காத்திருங்கள். லிட்டில் லைட் ஆக்ரோஷமாக தலையை குனிந்து வாயை திறந்து அடர் பச்சை டிராகன் மாத்திரையை ஒரே நேரத்தில் விழுங்கியது. உடனடியாக ஒரு தீவிர பச்சை நிறம் அதன் உடலில் இருந்து பீறிட்டது. லிட்டில் லைட்டின் கழுத்தின் பக்கவாட்டில் உள்ள வீக்கம் தீவிரமாக சுருண்டது. ஒரு தீவிரமான மற்றும் தனிமையான சக்தி அதன் உடலில் இருந்து பீறிட்டது.